என் பேர் வினிதா. கடலூர் பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி செகண்ட் இயர் படிக்கிறேன். ரத்த சோகை விழிப்புணர்வுக்காக ஒரு பாட்டு பாடியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எள்ளுருண்டை பார்க்கலையே, கோதுமைய சேர்க்கலையே, ஆளான ஒஞ்சிரிப்பு மங்குதம்மா, அச்சச்சோ ரத்த சோகை வந்ததம்மா. கொல்லையில வாழைப்பழம், வரத்துல கோழிக்கறி, ரத்தத்துல இரும்பு சத்து ஏறுமம்மா. ஆடு மீன் ஈரல் இறால் சேர்த்துக்கம்மா. சத்தோட நீ வாழ்ந்தா சந்ததி மேலோங்கும், கருப்பட்டி கேழ்வரகு சேருமையா. டீ காபி வேணாம் கொஞ்சம் தள்ளம்மா, பழசாறு கீரையும் சேர்த்து கொள்ளம்மா. எள்ளுருண்ட பார்க்கலையே, கோதுமைய சேர்க்கலையே, ஆளான ஒஞ்சிரிப்பு மங்குதம்மா, அச்சச்சோ ரத்த சோகை வந்ததம்மா. சோர்வாக நின்னாயோ, களைப்புன்னு சொன்னாயோ, கண்ணே நீ வரணும் விளையாட்டுக்கு. வெளுத்து போனாலும் மயக்கமா சாஞ்சாலும் அம்மா நீ உடனே போ சிகிச்சைக்கு. இரும்பு சத்தும் இல்லாம சந்ததி சத்தும் தான் போச்சு. நீயே எங்க ராணி பாரு உடம்புக்கு. தாயோட புள்ள மொத்தம் சொத்தம்மா, உன் ஆரோக்கியம் இல்லைன்னா தப்பம்மா. எள்ளுருண்ட பார்க்கலையே, கோதுமைய சேர்க்கலையே, ஆளான ஒஞ்சிரிப்பு மங்குதம்மா, அச்சச்சோ ரத்த சோகை வந்ததம்மா. சொத்து சுகம் இருந்தாலும் படிச்சே வளர்ந்தாலும் உடல் நலம் குறைஞ்சிடாது இருக்கணும். போனாலும் வராது ஐயோ நான் இருக்காது, உன்னோட குலத்தை காக்கும் சாமி நீ. உணவு பண்ணுற வேலை வளர்த்து எடுக்கும் பாரு, கைய காலை நீட்டி மடக்கி உழைக்கணும். நோய் நொடி உன்னை பார்த்தா ஓடாதோ.